அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் ஒரு கிரகம் நமக்கு பாதிப்பை கொடுக்கிறது என்று சொன்னால், இப்போ சூரியன் தோஷம் உள்ளவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம எல்லோரும் என்ன சொல்கிறோம், சூரியனார் கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன் தோஷமுடையவர்கள் என்ன சொன்னால் திங்களூர் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். செவ்வாய் பாதிக்கப்பட்டவர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். புதன் பாதிக்கப்பட்டவர்கள் திருவெண்காடு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். குரு தோஷமுடையவர்கள் ஆலங்குடி போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். சுக்கிரன் பாதிக்கப்பட்டவர் சுக்கிர தோஷமுடையவர்கள் கஞ்சனூர் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். சனி பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொன்னோன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். ராகு பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொன்னால் திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். கேது பாதிக்கப்பட்டவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கீழே பெரும்பள்ளம் போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் ஜோதிட உண்மை தான், இல்லைன்னா சொல்லலை. இதில் எல்லாத்துக்கும் ஒரு ரகசியம் தெரியாது. தெரியாதுன்னா யாரும் சொல்லலை, தெரியாது. எல்லாரும் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் யார் வந்து என்ன சொன்னான்னா ஆராய்ச்சி பண்ணணும். ஜோதிடம் படிக்கின்ற அத்தனை பேருமே ஜோதிடத்தை எதற்காக கற்கிறீர்கள் என்பதை முதல்ல தெரியுங்க. எதுக்காக ஜோதிடத்துக்காக? ஜோதிடம் சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக கற்கிறீர்களா அல்லது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கற்கிறீர்களா? ஜோதிடம் படிப்பது தப்பெல்லாம் என்னன்னு சொல்ல மாட்டேன். அதை என்ன சொல்லணும்னா நோண்டி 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 உங்கள் ஜாதகம், உங்கள் பொண்டாட்டி ஜாதகம், உங்கள் பிள்ளை ஜாதகம், இதவே நோண்டி நோண்டா உங்களுக்கு தரித்திரம் தான் வரும். இது உண்மை. அப்போ எல்லா மனிதனுக்குமே தெரியாது. இந்த நவகிரகங்கள் 9 பேரும் என்ன சொன்னான்னா சூரியனார் கோயில், அதற்கடுத்து திங்களூர், வைத்தீஸ்வரன் கோயில், திருவெண்காடு, ஆலங்குடி, அதுக்கடுத்து கஞ்சனூர், அதுக்கடுத்து திருநள்ளாறு, திருநள்ளாறுக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா திருநாகேஸ்வரம், கீழே பெரும்பள்ளம். இது பூரா அந்த வரிசையாக சூரியன்லேருந்து கேது வரைக்கும் என்ன சொன்னான்னா இந்த கிரகங்கள் என்ன சொன்னான்னா முக்தி பெற்ற ஸ்தலங்கள்.
இந்த கர்மாக்களை, அவர்கள் பிறந்த கர்மாக்களை வந்து சேர் பண்ணுவதற்காக அந்தந்த ஸ்தலங்களில் வந்து அங்கே இருக்கிற கோவில்களில் வழிபட்டு தங்களுடைய சாப விமோச்சனத்தை பெற்றார்கள். இது யாருக்காவது தெரியுமா? அப்போ தெரியாமல் போய் என்ன சொல்கிறேன்னா, நான் திங்களூர் போயிட்டு வந்தேன், சிவசூரிய பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எல்லாம் ஓகே, போ போ போ. அங்கே என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட்டு தெரியாமல் தான் நாம் இன்றைக்கி வரைக்கும் வந்து என்ன சொன்னோன்னா, கிரகங்கள் சாப விமோசனம் பெற்றது. சாப விமோசனம், நானே சாப விமோசனம் பட்டு என்னையே போய் வந்து ஏண்டா கும்பிட்றேன்னு தானே அவர் கேட்குறாரு. என்ன போய் ஏண்டா கும்பிட்ற? நானே வந்து என்ன பாவம் பண்ணணும், இந்த இடத்துல இருக்கிற இந்த தெய்வத்தை வச்சு வந்து நான் வந்து விமோசனம் பட்டேன் அப்படிங்கிறது. இந்த கோவில்களில் வந்து இன்னொரு வந்து இவர்களுக்கு விமோச்சனம் பண்ணிவிட்ட தெய்வங்கள் அங்கே இருக்கிறது. அதை யாருமே கண்டுக்கிட்டது. வரிசையை பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் போனீங்கன்னா வந்து என்ன சனீஸ்வர பகவானை தான் போய் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பார்த்து ஐயா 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 திருநள்ளாறில் அதைத்தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அங்கே இன்னொருத்தர் இருக்கார் தெரியுமா, தர்பாரண்யேஸ்வரர், தர்பாரண்யேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வம்தான் சனீஸ்வரனுக்கு சாப விமோசனத்தை கொடுத்தது. அதை யாருமே கும்பிட மாட்டாங்க, அது அனாதையாக கிடக்கும். அங்கே இருக்கிற பூசாரிகள் என்ன செய்வாங்கன்னா அதை சொல்ல மாட்டாங்க. என்ன காரணம்னா வந்து எங்கே கூட்டம் குவிதாங்கன்னு அர்ச்சனையை பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னு ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு போவோம்பாங்க. உண்மையில் நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து உங்களுடைய இப்போ சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இப்படி எடுத்துக்கணுமே, சந்திர தோஷமுடைய நபராக பிறந்து விட்டீர்கள், நீங்கள் திங்களூர் போனீர்கள் என்று சொன்னால் அங்கே இருக்கின்ற கைலாசநாதர் கோவிலை கைலாசநாதரை வழிபாடு பண்ணணும். அங்கே இருக்கார். அங்கே இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்கணும். இப்போ நம்ம திங்களூர் போகிறோம்னா சந்திரனை வழிபாடு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிற தான் போகிறீங்க. பட்டு திங்களூரில் கைலாசநாதரை வழிபாடு பண்ண வேண்டும். ஏன்னா அந்த கைலாசநாதரிடம்தான் சந்திரன் விமோசனம் பெற்றான். அப்போ விமோசனம் கொடுத்தவனை கும்பிடணுமா, விமோசனம் பெற்றவனை கும்பிடணுமா அப்படின்னா விமோசனம் வந்து கொடுத்தவனைத்தான் கும்பிடணும். அங்கே திங்களூருக்கு போக வேண்டாம்னு சொல்லலை. அங்கே முதல்ல வந்து என்ன சொன்னான்னா கைலாசநாதரைத்தான் போய் பார்த்து என்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற சந்திர தோஷத்தை போக்குங்கள் ஐயா அப்படின்னு நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டுமே தவிர, அதற்கப்புறம் வந்து என்ன சொன்னேன்னா, இவங்களை எட்டி பார்க்கலாம். எட்டி பார்க்கணும்னு வேண்டான்னு யாரும் சொல்ல, அப்படியே தொட்டு கும்பிட்டுட்டு வரலாம். உங்களுடைய முழுமையான இறை வழிபாடு வந்து என்ன சொல்கிறான்னா, திங்களூர் சென்றீர்கள் என்று சொன்னால் சந்திரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு அங்கே இருக்கிற கைலாசநாதரைத்தான் நீங்கள் வழிபாட வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதுதான் உண்மை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஆலங்குடி போகிறீங்க. ஆலங்குடி போனால் என்ன அர்த்தம்? குரு சாபம் பெற்றவர்கள், குரு தோஷமுடையவர்கள் ஆலங்குடி போகிறாங்க. அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா குரு பகவானை வழிபாடு பண்ணுறாங்க, கொண்டக்கடலை மாலை போடுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அங்கே யாரை கும்பிடணும்னு தெரியுமா? ஆபத் சகாயேஸ்வரர், ஆபத் சகாயேஸ்வரர் என்று ஒருவர் இருக்கிறார். ஆபத் சகாயேஸ்வரர் என்ற ஒருவர் இருக்கிறார். அவரிடம்தான் இந்த குரு சாப விமோச்சனம் பெற்றார். ஆபத் சகாயேஸ்வரரிடம்தான் குரு தன்னுடைய சாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கொண்டு பெற்ற ஸ்தலம்தான் ஆலங்குடி. அங்கே இந்த இதற்கு ஆபத் சகாயேஸ்வரர் நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே சொல்வார்கள். நீங்கள் யாருக்கு வழக்கமெல்லாம் சொல்லணும், நீங்கள் போய் வந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குருவுடைய தோஷம் போகும். அதற்கடுத்து திருநாகேஸ்வரம் சென்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? திருநாகேஸ்வரம் இருக்கா ராகுவோடைய தோஷத்தை போக்க போகிறேன், ராகுவோடைய தோஷத்தை போக்கி விட்டதே நாகநாத சாமி தான். அப்போ நம்ம என்ன சொன்னோம், திருநாகேஸ்வரம் போனோம் என்று சொன்னால் நாகநாத சாமி தான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா ராகுவுக்கு சாப விமோச்சனம் கொடுத்து கர்மாவை போக்குவதற்காக ராகு அங்கே நாகநாத சாமியை தான் வழிபட்டார். இதை தெரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து கஞ்சனூர். கஞ்சனூர்னா சுக்கிரனுடைய தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம். கஞ்சனூர் சுக்கிரனுடைய ஸ்தலம். அங்கே என்ன சொல்கிறான்னா, சுக்கிரனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது அக்னீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது அங்கே. அந்த அக்னீஸ்வரர் கோவிலில் போய் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரனுடைய தோஷத்தை போக்குவதற்கு அந்த கஞ்சனூரில் அக்னீஸ்வரர் கோயிலில் நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்தவர்கள், சுக்கிரன் நீசமானவர்கள் கண்டிப்பாக விமோச்சனம் கிடைக்கும். அதற்கடுத்து செவ்வாய் சாபம் பெற்றவர்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரக்காரர்கள், தாங்கள் வலிமையாக வேண்டும் என்று சொல்பவர்கள் வைத்தீஸ்வரன் கோயில் போயிறீங்க. அங்கே யாரை கும்பிட வேண்டும் என்று சொன்னால் வைத்தியநாத சுவாமியை தான் கும்பிடணும். ஏன்னா அவர் தான் இவருக்கு வந்து என்ன சொன்னால் சாப விமோச்சனம் கொடுத்தவர். அப்போ இவங்க வந்து என்ன சொன்னான்னா அங்கே போய் வந்து தங்களுடைய துன்பத்தை போக்குவதற்காக போக்கிட்டு போக்கிட்டு போக்கின பிறகு அங்கேயே இருந்துட்டாங்க. அதனால தான் நம்ம வந்து அப்படியே கும்பிட்டுக்கிட்டோம். அப்போ வைத்தீஸ்வரன் கோவிலில் வைத்தியநாதரை கும்பிடணும். அதற்கடுத்து கீழே பெரும் பள்ளம், கேதுவுடைய தோஷம் இருப்பவர்கள், கேது லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தில் இருப்பவர்கள், 4ஆம் இடத்தில் இருப்பவர்கள், கேது 8ஆம் இடத்தில் இருப்பவர்கள், கேது 10ஆம் இடத்தில் இருப்பவர்களுக்கு தொழில் ஓடாது, தொழில் ஓடாது. அப்போ அந்த கீழே பெரும்பள்ளத்தில் நாகநாதர் கோயில் ஒன்று இருக்குது. அது கேதுவுக்குண்டான சாபத்தை போக்கிவிட்டது. அப்போ கீழே பெரும்பள்ளத்தில் நாகநாதர் கோவில் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கிறது. அதை வந்து பிரபலமாக்கவில்லை, யாருமே பிரபலமாக்கவில்லை. என்ன காரணம்னா அப்படியே வழக்கத்தில் கொண்டு வந்துட்டாங்க, அது யாருக்கும் தெரியல. அப்படி நீங்கள் பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து சூரியனார் கோவில். சூரியனார் கோவிலில் வந்து என்ன சொல்கிறேன்னா சிவசூரியன் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்திடம்தான் சூரியன் சாப விமோசனம் பெற்றார். அப்போ அங்கே சிவசூரியன் என்று சொல்லக்கூடியவர் தான் சூரிய தோஷத்தை போக்கியவர் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இது உண்மை. இவர் தான் பிடிக்கணும். எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா பிடிக்கணும். அதற்கடுத்து புதனுடைய தோஷத்தை போக்குறதுக்கு எங்கே போவேன்? திருவெண்காடுக்கு போவோம். அப்போ அங்கே யார் இருக்கா என்னன்னா சுவேதாரண்யேஸ்வரர், சுவேதாரண்யேஸ்வரர் கோவில் ஒன்று இருக்குது. சுவேதாரண்யேஸ்வரர் என்ற கோவில் இருக்கிறது. அந்த கோவிலில் தான் புதன் சாம விமோச்சனம் பெற்றான். அப்போ எல்லா மனிதருமே நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா நவகிரகங்களைத்தான் திரும்ப திரும்ப நம்ம போய் கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த கோயில்களுக்கு போகும்போது எதை கும்பிடணும் அப்படிங்கிறது தெரியாமல் நமக்கு எது பாதிப்பை கொடுக்கிறதோ அந்த கிரகத்தை அந்த கிரகமே வந்து அங்கே போய் உட்கார்ந்ததுக்கு காரணம் தன்னுடைய சாப விமோச்சனத்தை போக்குவதற்காகத்தான் அங்கே போனாங்க. அப்போ நீங்கள் போய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த நான் சொன்ன விவரங்களை நீங்கள் இப்போ வந்து திங்களூர் போனீங்கன்னா கைலாசநாதர் இருக்கிறார். அவரை போய் வழிபட்டு உங்களுடைய குறைகளை சொன்னீர்கள் என்றால் உங்களுடைய சந்திரனுடைய தோஷம் போயிடும். ஆலங்குடி போனீங்கன்னா வந்து என்ன சொன்னோன்னா ஆபத் சகாயேஸ்வரர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பிடிங்க. திருநாகேஸ்வரம் போனீங்கன்னா நாகநாத சாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவரை பிடிங்க. கஞ்சனூர் போனீங்கன்னா அக்னீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குது, அங்கே போங்க. வைத்தீஸ்வரன் கோயிலில் போனீங்கன்னா வைத்தியநாதர் அங்கே ஒருத்தர் இருக்கார், அவரை பிடிங்க. கீழப்பெரும்பள்ளம் போனீங்கன்னா நாகநாத சாமி நாதர் கோயில் அங்கே இருக்குது, அதை பிடிங்க. திருநள்ளாறு போனீங்கன்னா கண்டிப்பாக தர்ப்பணேஸ்வரர் வந்து அங்கே இருக்கிறார், சனீஸ்வரன் பக்கத்தில் இருக்கார், அவரை போய் கும்பிடுங்க. அவர் அனாதையாக கிடக்கார். ஆனால் சனீஸ்வரனை போய் வந்து கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சிட்டு இருக்கீங்க. அதற்கடுத்து சூரியனார் கோயிலில் சிவசூரியன் ஒருத்தர் இருக்கார் அங்கே உள்ள, அங்கே பிடிச்சிக்கிடுங்க. திருவெண்காடு போனீங்கன்னா ஸ்வேதாரண்யேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வம் இங்கே இருக்கிறது. இவர்களையெல்லாம் பிடித்துத்தான் இந்த கிரகங்கள் சாப விமோசனம் பெற்றது. நாம் போய் வந்து என்ன கிரகங்களை பிடித்து கொண்டிருக்கிறோம் அறியாமையால். அறியாமையால் அறிஞ்சு யாரும் செய்யலை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு சின்ன ரகசியத்தை சொல்கிறேன். தர்ப்பணம் திதி இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா? தர்ப்பணம் திதி கொடுக்கணும்னா அது எத்தனை மணிக்கு கொடுக்கணும்? மதியம் 1:12க்கு மேலே தான், 1:15 மணிக்கு மேலே தான் வந்து என்ன சொன்னால் இந்த தர்ப்பணம் திதி கொடுக்கணும். அவர் அவர்களுடைய தகப்பனார் தாயார் இறந்த அமைப்பின்படி அந்த திதியிலேயோ அல்லது அமாவாசையிலேயோ, திதியிலேயோ அமாவாசையிலேயோ நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா வந்து கண்டிப்பாக அந்த அன்றைய நாளின் 1:12 மேலே தான் கொடுக்கணும். ஆனால் யாரும் அப்படி செய்கிறோம்னா இல்லை. ஏன்னா அந்த 1:15 மணி வரைக்கும் நீங்கள் பட்டினி கிடந்தாகணும். அதை வந்து உங்களுக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த இதை வந்து நடத்தி கொடுக்கக்கூடிய அந்த பிராமணாலும் 1:15 வரைக்கும் சாப்பிடக்கூடாது. இந்த விஷயம் எல்லா பிராமணாளுக்கும் தெரியும், எல்லா பிராமணருக்கும் தெரியும். அப்போ எல்லா பிராமணருக்கும் தெரிந்திருந்தும் என்ன சொல்கிறான்னா, அவ்வளோ நேரம் யாரும் காத்திருக்க முடியாது. காலத்தின் கட்டாயத்தை கொண்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர்கள் தெரிந்தே அந்த தவறுகளை செய்கின்றார்கள். அதனால் திதி கொடுத்தலுடைய ரகசியமே, உங்கள் பிண்டம் வைத்து திதி கொடுத்தலுடைய ரகசியமே, உங்கள் தாய் தகப்பன் இறந்த தமிழ் மாதத்தின் திதியோ அல்லது அமாவாசையில் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் மதியம் 1:15க்கு மேலே தான் கொடுக்கணும்.
இதுதான் சட்ட விதி. இதை வந்து சொன்னால் என்ற உலகம் எடுத்துக்கொள்ளாது. பெரும்பாலான கோயில்களில் 1:30 மணிக்குள்ளே சாமி கும்பிட்டு முடிச்சிடணும். 1:30 மணிக்கு மேலே வந்து என்ன சொன்னான்னா வந்து 4 மணி வரைக்கும் என்ன சொன்னான்னா தெய்வம் வேலை செய்யாது. இதெல்லாம் எல்லோரும் தெரிஞ்சிருந்தே அந்த தவறுகளை செய்கின்றார்கள். இன்றைக்கி தெரிஞ்சு போச்சா? நவகிரக கோவில்களுக்கு போனீர்கள் என்று சொன்னால் அங்கே வந்து என்ன சொன்னோன்னா சாப விமோசனம் வந்து இந்த கிரகங்களுக்கு கொடுத்த தெய்வங்களை நீங்கள் கும்பிடுங்கள், கண்டிப்பாக பெரிய வெற்றியாளர்களாக வருவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.